ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் அண்டம் மற்றும் விண்வெளி அறிவியல் அப்படிங்கிற அறிவியல் பாடத்தை பார்க்க போகிறோம். இந்த பாடம் எங்கே இருக்குன்னா எட்டாம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் இருக்குது. இந்த பாடத்தில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸை பார்க்க போகிறோம். ப்ளஸ் புக் பேக் கொஸ்டினை பார்க்க போகிறோம். சுருக்கமாக தெளிவாக பார்த்துடலாம். முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ராக்கெட்டை பற்றி கொடுத்துருக்காங்க. அதாவது ராக்கெட்டை எப்போ கண்டுபிடிச்சாங்க, யார் கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ராக்கெட்டை கண்டுபிடிச்சவங்க யாருன்னா சீனர்கள். சீனர்கள் தான் ராக்கெட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை சீனர்கள் என்னன்னு பேர் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது தீ அம்புகள் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. குறிப்பாக ராக்கெட்டை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டில் மங்கோலியர்களுக்கு எதிரான போரில் வந்து ராக்கெட்டை பயன்படுத்தியிருக்காங்க. யார் பயன்படுத்தியிருக்காங்கன்னா சீனர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. இன்றைக்கி ராக்கெட் அப்படிங்கிறது உலக அளவில் ரொம்ப ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. எல்லாருமே ராக்கெட்டை தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படிப்பட்ட ராக்கெட்டில் என்னென்ன பகுதிகள் இருக்குது அப்படிங்கிறத அடுத்து கொடுத்துருக்காங்க. ஒரு ராக்கெட்டில் பொதுவாக நான்கு முக்கியமான பகுதி இருக்குங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தா கட்டமைப்பு அமைப்பு, அதாவது ஸ்ட்ரக்சரல் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாவது அமைப்பு பணிச்சுமை அமைப்பு, பேலோடு சிஸ்டம். மூன்றாவது அமைப்பு வழிகாட்டும் அமைப்பு, கைடன்ஸ் சிஸ்டம். நான்காவது அமைப்பு செலுத்தும் அமைப்பு, ப்ரொபலேஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நான்கு அமைப்புகளையும் நம்ம சுருக்கமாக பார்ப்போம். இந்த நாளையும் பார்த்துக்கோங்க. முதல்ல பார்க்கக்கூடியது கட்டமைப்பு அமைப்பு. கட்டமைப்பு அமைப்பு அப்படின்னா ராக்கெட்டு எதனால் உருவாக்கப்பட்டிருக்கு, ராக்கெட்டில் இருக்கிற வெளிப்பாடி எதனால் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் கட்டமைப்பு அமைப்பு. குறிப்பாக ராக்கெட்டை உருவாக்க என்னென்ன உலோகங்களை பயன்படுத்துவாங்க அப்படின்னா இது மட்டும்தான் ரொம்ப முக்கியம். டைட்டானியம் மற்றும் அலுமினியம். டைட்டானியம் மற்றும் அலுமினியம், இதை மட்டும் கவனிச்சா போதும். அடுத்தது பணிச்சுமை அமைப்பு. பணிச்சுமை அமைப்புன்னா அந்த ராக்கெட்டை நம்ம எதுக்காக அனுப்புகிறோம்? மனுஷனை வச்சு அனுப்புகிறோமா, செயற்கைக்கோளை வச்சு அனுப்புகிறோமா, எதுக்காக நம்ம அனுப்புகிறோம் அப்படிங்கிறது தான் பணிச்சுமை அமைப்பு. மூன்றாவது அமைப்பு வழிகாட்டும் அமைப்பு. வழிகாட்டும் அமைப்பு அப்படின்னா ராக்கெட்டு செல்ல வேண்டிய பாதை குறித்து சொல்லக்கூடியது. ராக்கெட் எவ்வளோ ஸ்பீடில் போகணும், எந்த திசையை நோக்கி போகணும் அப்படிங்கிறத சொல்கிறது தான் வழிகாட்டும் அமைப்பு. அடுத்தது நான்காவது அமைப்பு உந்து விசை அமைப்பு. உந்து விசை அமைப்புன்னா இது ராக்கெட்டுடைய பெரும் பகுதியை ஆக்கிரமிச்சிருக்கும். அதாவது என்ஜின் பகுதிங்க. ராக்கெட்டில் நிறைய இடத்த பிடிச்சிருக்கிறது என்ஜின் தான். ஸோ என்ஜின் தான் உந்து விசை அமைப்பு. ராக்கெட்டில் பொதுவாக இரண்டு விதமான உந்து விசை அமைப்புகளை பயன்படுத்துவாங்க. என்னென்ன அப்படின்னா திரவ உந்து விசை அமைப்பு, திட உந்து விசை அமைப்பு. இதை நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு பாக்ஸ் கண்டென்ட் கொடுத்துருக்காங்க, நம்ம இதை பார்த்துருவோம். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்தியாவில் இரண்டு வகையான ராக்கெட்டுகள் பொதுவாக பயன்படுத்தப்பட்டுருக்கு. என்னென்ன அப்படின்னா பிஎஸ்எல்வி, ஜிஎஸ்எல்வி. பிஎஸ்எல்வி அப்படிங்கிறதுக்கு தமிழில் என்ன அர்த்தம் அப்படின்னா துருவ துணைக்கோள் செலுத்து வாகனம். அதுவே ஜிஎஸ்எல்வி அப்படின்னா என்னென்னா புவிநிலை துணைக்கோள் செலுத்து வாகனம். இந்த ரெண்டு டைப்பான செயற்கைக்கோளையும் இந்தியாவில் பெரும்பாலும் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அடுத்தது நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம்.
ராக்கெட்டில் இரண்டு விதமான இயக்கு உந்து விசைகள் இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா, அதை இங்கே கொடுத்துருக்காங்க. அதில் பயன்படுத்தக்கூடிய இயக்கு பொருள்களை பற்றி சொல்கிறாங்க. இயக்கு பொருள்னா எரிபொருள். ராக்கெட்டில் என்னென்ன வகையான எரிபொருளை பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நம்ம இதை சுருக்கமாக பார்ப்போம். ராக்கெட்டில் பொதுவாக மூன்று வகையான இயக்கு பொருள்கள் இருக்குங்க. திரவ இயக்கு பொருள், திண்ம இயக்கு பொருள், கிரையோஜெனிக் இயக்கு பொருள் அப்படின்னு மூன்று விதமான பொருள் இருக்குது. இது நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். முதல்ல திரவ இயக்கு பொருளை பார்ப்போம். திரவ இயக்க பொருள்னா என்னென்னா, அதாவது ராக்கெட்டில் உள்ள என்ஜினுக்குள்ள திரவ வடிவில், அதாவது லிக்யூடு வடிவில் எரிபொருளை வச்சுருப்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, திரவ வடிவில் எரிபொருள் இருக்கும். என்னென்ன எரிபொருளை பயன்படுத்துவாங்க அப்படின்னா திரவ ஹைட்ரசன், ஹைட்ரசின், எத்தில் ஆல்கஹால், இது எல்லாத்தையுமே பயன்படுத்துவாங்க. இதை மட்டும்தான் பயன்படுத்துவாங்க. எப்படி இருக்கும்? திரவ வடிவில் இருக்கும். இதை தனியாக ஒரு டேங்க்கில் வச்சுருப்பாங்க. அடுத்தது இன்னொரு டேங்க்கில் ஆக்சிகரணி அப்படிங்கிறத வச்சுருப்பாங்க. ஆக்சிகரணினா என்ன? அதாவதுங்க, விண்வெளியில் ஆக்சிஜன் இருக்குமா? இருக்காது. ஒரு பொருள் எரியணும்னா என்ன வேணும்? ஆக்சிஜன் வேணும் இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்? விண்வெளியில் ஒரு பொருளை எரிய வைக்கணும்னா ஆக்சிஜனை சேர்த்தே அனுப்பணும். அதை தான் இங்கே ஆக்சிகரணின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஆக்சிஜனையும் வச்சு தான் அனுப்புகிறோம் எரிபொருளை எரிக்கிறதுக்காக. அப்படி பயன்படுத்தக்கூடியதை இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். என்னென்ன அப்படின்னா ஆக்சிஜன், ஓசோன், ஹைட்ரஜன் பெராக்சைடு, புகையும் நைட்ரிக் அமிலம், இது எல்லாத்தையுமே வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். இதையும் வச்சு தான் அனுப்புகிறோம். குறிப்பாக இந்த திரவ இயக்கு பொருளில் ஒரு டேங்க்கில் எரிபொருள் இருக்கும், இன்னொரு டேங்க்கில் ஆக்சிகரணி இருக்கும். என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு டேங்க்லேருந்து இங்கே பாருங்களேன், இப்படி தான் இருக்கும். ஒரு டேங்க்லேருந்து எரிபொருள் இப்படி வந்து கொட்டும், இன்னொரு டேங்க்லேருந்து ஆக்சிகரணி வந்து கொட்டும். இந்த ரெண்டு வந்து மிக்ஸ் ஆகும்பொழுது இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா பற்ற வைப்பாங்க. இங்கே என்ன பண்ணுவாங்க? பற்ற வைப்பாங்க. பற்ற வச்சா என்ன ஆகும்? பொருள் எரியும். எரியும், ராக்கெட்டுக்கு தேவையான சக்தி கிடைக்கும். இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, நம்மளுக்கு எந்த அளவுக்கு எரி தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் எரிய வைக்கலாம். இப்போ இங்கே எரிபொருள் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கே வந்து எரியாது. அப்போ நமக்கு தேவைன்னா எரிய வைக்கலாம், தேவையில்லைன்னா ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஒரு சிறப்பம்சமாக இதில் இருக்குது. அடுத்தது திண்ம இயக்க பொருள். திண்ம இயக்கு பொருள்னால் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, திண்ம வடிவில் எரிபொருளை வச்சுருப்பாங்க. திண்ம வடிவில் இருக்கும். அப்படி என்னென்ன எரிபொருளை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா பாலியூரித்தின், பாலிபியூட்டாடையின் இதெல்லாம் வந்து பயன்படுத்துகிறாங்க. இதில் ஆக்சிகர்னியா என்ன பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது நைட்ரேட் மற்றும் குளோரேட் உப்புகளை பயன்படுத்துவாங்க. இதில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா, திண்ம இயக்கு பொருளில் ஆக்சிகர்னியையும் எரிபொருளையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. புரியுதுங்களா? ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு குடோனில் அடைச்சி வச்சுருவாங்க. தேவைன்னா பற்ற வைப்பாங்க. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறதுனால பற்ற வச்சா எரியும், ஆனால் அமைக்க முடியுமானா அமைக்க முடியாது. அமைக்க முடியாதுங்கிறது இதில் இருக்கிற ஒரு நெகட்டிவ்.
இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்காக தான் கொண்டு வரப்பட்டது கிரையோஜெனிக் இயக்கு பொருள், அதாவது தாழ் வெப்பநிலை இயக்கு பொருள். இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது எரிபொருளும் ஆக்சிகரணியும் திரவ நிலை வாயுக்களாக இருக்கும். அதாவது லிக்விஃபைடு கேஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த டைப்பில் வச்சுருப்பாங்க, திரவநிலை வாயுவை வச்சுருப்பாங்க. இது என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது ஒரு டேங்க்கில் என்ன பண்ணியிருப்பாங்க, எரிபொருளை வச்சுருப்பாங்க, இன்னொரு டேங்க்கில் ஆக்சிகரணி வச்சுருப்பாங்க. இந்த ரெண்டையும் கொண்டாந்து ஒரு டேங்க்கில் மிக்ஸ் பண்ணுவாங்க. இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இந்த எரிபொருளையும் ஆக்சிகரணையும் மிக்ஸ் பண்ணால் அதுவே தன்னப்பால பற்றி எரியும். நாம் தனியாக பற்ற வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது, அதுவே பற்றிக்கும். இதில் இதில் இருக்கிற ஸ்பெஷாலிட்டியே இதுதான், புரியுதுங்களா? அப்போ எந்த அளவுக்கு நமக்கு வேணுமோ அந்த அளவுக்கு விட்டு விட்டு ஆஃப் பண்ணலாம். ஸோ இது வந்து மாடர்ன் டெக்னாலஜி, இதை இந்தியாவுமே வச்சுருக்காங்க. அப்போ இயக்கு பொருளுடைய வகையை நம்ம பார்த்துட்டோம். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராக்கெட் எப்படி மேலே போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ராக்கெட் எப்படி வந்து செயல்படுதுன்னா, நியூட்டனுடைய மூன்றாவது இயக்க விதியின்படி தான் செயல்படுது. ஒவ்வொரு வினைக்கும் சமமான எதிர்வினை உண்டு அப்படிங்கிற பாலிசி அடிப்படையில் தான் ராக்கெட் வந்து செயல்படுது. அடுத்தது இங்கே ரெண்டு முக்கியமான பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, இதை மட்டும் நம்ம ஜஸ்ட் பார்ப்போம். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ராக்கெட்டுக்கு ஸ்பீடு எப்படி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ராக்கெட்டுடைய ஸ்பீடு ஆரம்ப ஸ்டேஜில் கம்மியாக இருக்கும், போக போக ராக்கெட்டுடைய ஸ்பீடு அதிகமாக இருக்கும். ஏன் வந்து இப்படி பண்ணியிருக்காங்க? ஒரே ஸ்பீடாக கொடுத்தா, ஆரம்பத்திலேயே ஸ்பீடு ஓவராக கொடுத்தா ராக்கெட் சீக்கிரமாக போய் சேர்ந்துரும்ல அப்படின்னா, அதுக்கு தான் இங்கே விளக்கம் கொடுத்துருக்காங்க. அப்படி ஆரம்பத்திலேயே சீக்கிரமாக ஸ்பீடை கொடுத்தோம்னா ராக்கெட்டு சீக்கிரமாக மேலே போய் சேர்ந்துடும், சரிங்களா? அதுக்காக தான் இவங்க வந்து கம்மி பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது நம்ம வளிமண்டலத்தில் காற்று தடை இருக்குது, காற்றோட ரொம்ப உரசனா என்ன ஆகும், பற்றிக்கும். அதனால தான் வளிமண்டலத்தில் குறிப்பிட்ட உயரம் வரைக்கும் ராக்கெட் போகும்போது ஸ்பீடு கம்மியாக போகும், அதை தாண்டி போக போக ஸ்பீடு அதிகமாக போகும். இதுக்காக தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பல கட்ட ராக்கெட்டில் பயன்படுத்தியிருக்காங்க. ராக்கெட் பார்த்தா கழுண்டு கழுண்டு விழுன்னு சொல்லி நம்மலாம் டிவியில் பார்த்துருப்போம்ல, அதுக்கு காரணமே பல கட்ட ராக்கெட்டுகளை இதில் பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது தான். அடுத்தது இன்னொரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ராக்கெட் வந்து ஸ்டார்டிங்கில் அனுப்பும்போது என்ன பண்ணுவாங்க, செங்குத்து அனுப்புவாங்க. ஆனால் படிப்படியாக போக போக மேலே போக போக என்ன ஆகும்னா ராக்கெட்டு வந்து சாய்வு போகும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ராக்கெட்டு ஆரம்பத்தில் காற்றை எதிர்த்துக்கிட்டு வளிமண்டலத்தை கிழிச்சிக்கிட்டு மேலே போக வேண்டியது இருக்குது. ஸோ ரொம்ப ஸ்டெயின் பண்ணணும் அப்படிங்கிறதுனால செங்குத்தாக மேல் நோக்கி வேகம் அனுப்புவாங்க. மேலே போன பிறகு காற்றுடைய அழுத்தம் கம்மியாக இருக்கிறதுனால இதுக்கு அந்த அளவுக்கெல்லாம் வந்து வேகம் கொடுக்க தேவையில்லை. அதனால தான் சாய்வாக ராக்கெட் வந்து போகுது. அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இஸ்ரோவை பற்றி கொடுத்துருக்காங்க. நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். இஸ்ரோ எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் உருவாக்கப்பட்டது.
இஸ்ரோ முதல் செயற்கைக்கோளை எப்போ அனுப்புனாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் அனுப்புனாங்க. முதல் செயற்கைக்கோளின் பெயர் ஆரியப்பட்டா. அடுத்தது இங்கே ஒரு பாக்ஸ் கண்டென்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த பாக்ஸ் கண்டென்ட்டில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா விண்வெளிக்கு சென்ற முதல் இந்தியரை பற்றி கொடுத்துருக்காங்க. யார் அப்படின்னா திரு ராகேஷ் சர்மா. அவர் தான் விண்வெளிக்கு சென்ற முதல் இந்தியர். இந்தியாவும் சோவியத் ரஷ்யாவும் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின்படி இவர் என்ன பண்ணியிருப்பார்னா விண்வெளிக்கு போயிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஏப்ரல் ரெண்டாம் தேதி விண்வெளிக்கு போயிட்டு வந்தார். குறிப்பாக இவர் எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர்னா பஞ்சாப் மாநிலத்தைச் சேர்ந்தவர். இதை மட்டும் பேசிக்காக தெரிஞ்சுக்கிட்டால் போதும். அடுத்தது இஸ்ரோவுடைய ராக்கெட்டுகளை பற்றி சொல்கிறாங்க. இஸ்ரோ மூன்று ராக்கெட்டுகளை முக்கியமாக அனுப்பியிருக்காங்க. சந்திராயன் ஒன்று, சந்திராயன் ரெண்டு, மங்கள்யான். இப்போ சந்திராயன் த்ரீ வந்துருச்சு, ஆதித்யா வந்துருச்சு. அதை பற்றி புக்கில் இல்லை. புக்கில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் நம்ம பார்ப்போம். முதல்ல நம்ம பார்க்குறது சந்திராயன் ஒன்று. சந்திராயன் ஒன்றை எப்போ அனுப்புனாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அனுப்புகிறாங்க. என்ன டேட்டு அப்படிங்கிறது முக்கியம். ரெண்டாயிரத்தி எட்டு அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி அனுப்புகிறாங்க. எந்த ராக்கெட் வழியாக அனுப்புகிறாங்கன்னா பிஎஸ்எல்வி அப்படிங்கிற ராக்கெட் அனுப்பு வழியாக தான் அனுப்புகிறாங்க. அடுத்தது இது எப்போ வந்து சந்திரனுக்கு போய் சேருது அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்டு நவம்பர் எட்டாம் தேதி போய் சேருது. சந்திரனிலேருந்து நூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சந்திரனை ரவுண்ட் அடித்து சுற்றிக்கிட்டே இருக்குது. சந்திரனை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்குது. சந்திரனை சுற்றி வந்துக்கிட்டேவும் இருக்குது. குறிப்பாக இது எது வரைக்கும் செயல்பட்டுச்சு அப்படின்னா இரண்டாயிரத்தி ஒன்பதில் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் செயல்பட்டுச்சு. கிட்டத்தட்ட முந்நூற்றி பன்னெண்டு நாட்கள் சந்திராயன் ஒன்று ஒர்க் பண்ணுச்சு. இதை வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா சந்திராயனை எதுக்காக நம்ம அனுப்பணும், அதாவது சந்திராயன் ஒன்றை எதுக்காக அனுப்பணும் அப்படிங்கிற நோக்கத்தை கொடுத்துருக்காங்க. என்ன நோக்கம் அப்படின்னா சந்திரனில் தண்ணி இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். சந்திரனில் என்னென்ன தனிமங்கள் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். சந்திரனில் ஹீலியம் த்ரீ இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். சந்திரனுடைய முப்பரிமாண வடிவம், அதாவது த்ரீ டி த்ரீ டி வடிவத்தை உருவாக்கணும். சூரிய குடும்பத்துடைய பரிணாம வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். இந்த நோக்கத்துக்காக தான் சந்திராயன் ஒன்று அனுப்புனாங்க. என்னென்ன பண்ணுச்சு அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்காங்க, பார்ப்போம். சந்திராயன் ஒன்னின் சாதனைகள் என்னென்ன சாதனை பண்ணுச்சு? சந்திராயன் என்ன பண்ணியிருக்குன்னா சந்திரனுடைய மணல் பரப்பில் நீர் மூலக்கூறு இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சது. அதே மாதிரி சந்திரன் முற்காலத்தில் உருகி இருக்குது, அதாவது உருகிய நிலையில் இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சது. அதே மாதிரி அப்பல்லோ பதினஞ்சு, அப்பல்லோ பதினொன்று இதெல்லாம் யார் அனுப்புனாங்கன்னா அமெரிக்காவுடைய நாசா அனுப்பின ராக்கெட்டுகள். இந்த ராக்கெட்டு வந்து எங்கே தரை இறங்குச்சுன்னா நிலவில் தரை இறங்குச்சு. அந்த தரை இறங்கிய இடங்களை கேப்சர் பண்ணி போட்டோ எடுத்துச்சு. அடுத்தது சந்திரனுடைய மணலில், குறிப்பாக மணலில் அலுமினியம், மக்னீசியம், சிலிக்கான் போன்ற தனிமங்கள் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. குறிப்பாக சந்திரனுடைய மேற்பரப்பில் குழிகள், அதாவது கிண்ண குழிகள் அப்படிங்கிறது இருக்குது, அதையும் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்தது சந்திரனில் எதிர்காலத்தில் மனுஷன் போனான்னா வாழக்கூடிய வகையில் குகைகள், அதாவது குகைகள் இருக்குது அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது மட்டும் கிடையாதுங்க, என்ன பண்ணியிருக்காங்கன்னா பூமியின் முழு வடிவத்தையும் முதன்முறையாக பதிவு செஞ்சு அமைச்சிருக்கு. அதாவது நம்ம சந்திரனை ஆராய்ச்சி பண்ணணும்னு அனுப்பணும், ஆனால் சந்திராயன் ஒன்று என்ன பண்ணியிருக்குன்னா பூமியே அப்படியே கேப்சர் பண்ணி அமைச்சிருக்கு.
அடுத்தது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எழுபத்தஞ்சு நாளில் நாற்பதாயிரம் போட்டோவை எடுத்து அமைச்சிருக்கு. சந்திரனுடைய போட்டோவை எடுத்து நமக்கு அமைச்சிருக்கு. இத்தனை சாதனைகளை சந்திராயன் ஒன்று பண்ணியிருக்கு. இப்படிப்பட்ட சந்திராயன் ஒன்றை உருவாக்குனது யார் அப்படின்னா திரு மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள். ஏன்னா சந்திராயன் ஒன்னுடைய திட்ட இயக்குனரே இவர் தான். குறிப்பாக இவர் எந்த பகுதியை சேர்ந்தவர்னா நம்மளுடைய தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய கோதவாடி அப்படிங்கிற ஒரு ஊரை சார்ந்தவர். சரி, அடுத்த பாயிண்டை பார்ப்போம். அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னா மங்கள்யானை பற்றி கொடுத்துருக்காங்க. பட் நம்ம மங்கள்யானை அப்புறமேட்டுக்கு பார்ப்போம். அதுக்கு முன்னால் சந்திராயன் டூவை பார்ப்போம். சந்திராயன் டூ இது எப்போ அனுப்புனாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜூலை இருபத்தி ரெண்டில் அனுப்புகிறாங்க. சந்திராயன் டூவை எதுக்கு அனுப்புகிறாங்க அப்படின்னா, சந்திராயன் ஒன்றில் என்ன பண்ணாங்க, சந்திரன்லேருந்து நூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சுற்றிக்கிட்டே வந்து சந்திரனை ஆராய்ச்சி பண்ணாங்க. இப்போ அப்படியெல்லாம் வேண்டாம், சந்திரனுக்குள்ளே இறங்குவோம், இறங்கி என்ன இருக்குன்னு பார்த்துருவோம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் சந்திராயன் டூ அனுப்புனாங்க. எப்போன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜூலை இருபத்தி ரெண்டில் அனுப்புனாங்க. இந்த சந்திராயன் டூ கொஞ்சம் சிக்கலான ஒரு ப்ராஜெக்ட். என்ன அப்படின்னு பார்த்தா, ஏன்னா சந்திரனுக்குள்ளே இறங்க போகிறாங்களே, அப்போ இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா ஒரு சுற்றுக்களம் ஆர்பிட்டர் இருக்குது. ஆர்பிட்டர்னா சந்திராயன் ஒன்று மாதிரியே சந்திரனை விட்டு நூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் என்ன பண்ணிகிட்டு இருக்கும், சுற்றிக்கிட்டே இருக்கும். அடுத்தது இரண்டாவது தரை இறங்கி லேண்டர். லேண்டர்னா இந்த ஆர்பிட்டர்லேருந்து ஒரு லேண்டர் வந்து கீழே இறங்கும். எங்கே இறங்கும்னா நிலவுக்குள்ளே இறங்கும், பத்திரமா நிலவுக்குள்ளே இறங்கும். அதுதான் லேண்டர். அடுத்தது இந்த லேண்டருக்குள்ளே ஒன்று இருக்குது, என்னன்னா அதுதான் ரோவர். ரோவர்னா உளவி. இந்த ரோவர் என்ன பண்ணுன்னா சந்திரன் மேலே ஊர்ந்து போய் சந்திரனுடைய மண்ணில் மண்ணில் என்ன இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கும். இப்படி மூன்று சிக்கலான பாட்டை கொண்டது தான் சந்திராயன் டூ. சரி, என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க, நம்ம பார்த்துருவோம். சுற்றுக்களம் ஆர்பிட்டர், நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, அதாவது சந்திரன்லேருந்து நூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் என்ன பண்ணும், சந்திரனை சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். குறிப்பாக இதோட வேலை என்ன அப்படின்னா, பூமிக்கும், அதாவது பூமியில் இருக்கிற இஸ்ரோவுடைய நிலையத்துக்கும் சந்திரனுக்குள்ளே ஒரு லேண்டர் இறங்குது பாருங்க, அதுக்கும் சிக்னலை வந்து கன்வெர்ட் பண்ணி டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதே இந்த ஆர்பிட்டர் தான். புரியுதுங்களா? சிக்னலை இப்படி நிலவுக்குள்ளே இறங்குற அந்த பொருளுக்கும் பூமிக்கும் அப்படியே வந்து கம்யூனிகேஷன் பண்ண வைக்கிறதே வந்து இந்த ஆர்பிட்டர் தான். சரி, இது என்னென்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா, கர்நாடக மாநிலத்தில் பைலாலு அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல தான் இந்திய ஆழ்நிலை விண்வெளி வளையகம் அப்படிங்கிறத வச்சுருக்காங்க. ஐடிஎஸ்என் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விரிவாக்கம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சுருக்கத்தையும் படிச்சுக்கோங்க, விரிவாக்கத்தையும் படிச்சுக்கோங்க. Indian deep space network. இந்த நிலையத்திலிருந்து சிக்னலை வாங்கி அதை வந்து சந்திரனுக்குள்ளே இறங்குது பாருங்கள் லேண்டர், லேண்டருக்கு கொடுக்க வேண்டியது இந்த ஆர்பிட்டர் தான். அடுத்தது லேண்டரை பார்ப்போம். லேண்டர்னா தரை இறங்கி. இதுக்கு என்ன பேர் வச்சுருக்காங்க அப்படின்னா டாக்டர் விக்ரம் சாராபாய் அவருடைய நினைவின் காரணமாக விக்ரம் அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க. மூன்றாவது என்ன அப்படின்னா உளவி, அதாவது ரோவர். குறிப்பாக இந்த ரோவருக்கு என்ன பேர் அப்படின்னா பிரக்யான் அப்படின்னு பேர். பிரக்யான் அப்படிங்கிறது ஒரு சமஸ்கிருத வார்த்தை. இதற்கு பொருள் என்ன அப்படின்னா அறிவு அப்படிங்கிறது பொருள். இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்ப்போம். சந்திராயன் டூவை ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜூலை இருபத்தி ரெண்டில் அனுப்புனாங்க. இது நிலவுக்கு எப்போ போய் சேர்ந்துச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆகஸ்ட் இருபதில் போய் சேர்ந்துச்சு. அவங்க என்ன பண்ணாங்கன்னா படிப்படியாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு நாளாக ஸ்பீடை வந்து கம்மி பண்ணி உயரத்தை கம்மி பண்ணி படிப்படியாக நிலவுக்குள்ளே இறக்குனாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது செப்டம்பர் ஏழில் இந்த சந்திராயன் டூ வந்து சந்திரன்லேருந்து, அதாவது சந்திரனுடைய நிலப்பரப்புலேருந்து ரெண்டு புள்ளி ஒரு கிலோமீட்டர் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கும்போது கீழே வந்து விழுந்து கிராஷ் ஆயிடுச்சு. மிஷன் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இருந்தாலும் இது வந்து ஒரு பெருமையான விஷயந்தான். இப்போ சந்திராயன் த்ரீயை நம்ம அனுப்பி என்ன பண்ணிட்டோம், நிலவுலேயே வந்து காலை வச்சிட்டோம். அடுத்தது இங்கே வந்து ஒரு பாக்ஸ் கிணறு கொடுத்துருக்காங்க. இதில் யாரை பற்றி சொல்லியிருக்காங்க அப்படின்னா முனைவர் திரு கைலாசம் வடிவு சிவன், திரு கே சிவன் அவங்கள பற்றி சொல்லியிருக்காங்க. இவர் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்னா நம்ம தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் சரக்கல் விலை அப்படிங்கிற கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் பிறந்தவர் தான் திரு கே சிவன் அவர்கள். இஸ்ரோவுடைய தலைவராக ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஜனவரி பத்தாம் தேதி பொறுப்பேற்றுக்கிட்டார். இஸ்ரோடைய ஒன்பதாவது தலைவர். குறிப்பாக இவர் வந்து நிறைய சாதனைகளை பண்ணியிருக்காரு. ஏன்னா இவர் காலத்தில் தான் சந்திராயன் டூவே வந்து நம்ம அனுப்பணும். குறிப்பாக இவர் ஏகப்பட்ட ராக்கெட்டுகள் உருவாக காரணமாக இருந்தார். அதனால் இவரை ராக்கெட் மனிதர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருடைய திறமைக்கு ஒரு சான்று என்ன அப்படின்னா நூற்றி நாலு செயற்கைக்கோளை ஒரே ராக்கெட்டில் வச்சு அனுப்புனாங்க. அது வந்து இவருடைய காலத்தில் தான் நடந்துச்சு. இது வந்து ஒரு பெருமையான விஷயம். அடுத்தது நம்ம மங்கள்யானை பார்க்க போகிறோம். நம்ம சந்திராயன் ஒன்றை வெற்றிகரமாக அனுப்பிட்டோம். உடனே இஸ்ரோவுக்கு ஒரு சந்தோஷம், சந்தோஷத்தோட சந்தோஷமாக இன்னொன்று பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு செவ்வாய்க்கு ராக்கெட்டை அனுப்புனாங்க. அதுதான் மங்கள்யான் மிஷன். எப்போ அனுப்புனாங்கன்னா இரண்டாயிரத்தி பதிமூணில் நவம்பர் அஞ்சாம் தேதி அனுப்புனாங்க. பிஎஸ்எல்வி வழியாக அனுப்புனாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இஸ்ரோவுடைய, அதாவது ஒரு கோளிலிருந்து இன்னொரு கோளுக்கு ராக்கெட்டை அனுப்பக்கூடிய ஒரு முயற்சி. குறிப்பாக இந்த முயற்சி செய்த நான்காவது விண்வெளி நிறுவனம் அப்படிங்கிற பெருமையையும் இஸ்ரோ வந்து அடைஞ்சது. குறிப்பாக இது எப்போ போச்சு அப்படின்னா, அதாவது மங்கள்யான ரெண்டாயிரத்தி பதிமூணு நவம்பர் அஞ்சில் அனுப்புனாங்க. அது இங்கிருந்து ஒரு வருஷம் ட்ராவல் பண்ணி இரண்டாயிரத்தி பதினாலில் செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி செவ்வாயுடைய சுற்றுவட்ட பாதைக்கு போய் சேர்ந்துட்டு அங்கேருந்து செவ்வாய் க கிரகத்தை வந்து நீண்ட காலம் வந்து ஆய்வு பண்ணியிருக்கு. இது இஸ்ரோவுடைய மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது செவ்வாய்க்கோளை அடைந்த முதல் ஆசிய நாடு அப்படிங்கிற பெருமையையும் இஸ்ரோ வாங்குச்சு. அது மட்டும் இல்லை, உலகத்திலேயே இந்த சாதனையை முதல் முறையிலேயே செய்த நாடு இந்தியா அப்படிங்கிற பெருமையையும் இந்த இது வந்து வாங்குச்சு. அடுத்தது பார்த்தா செவ்வாய்க்கோளை அடைந்த நான்காவது நிறுவனம் அப்படிங்கிற பெருமையையும், அதாவது சோவியத் விண்வெளி ஆய்வு நிறுவனம், நாசா, ஐரோப்பிய விண்வெளி முகமை போன்றவற்றை தாண்டி நான்காவதாக இஸ்ரோ வந்து செவ்வாய்க்கு வந்து செயற்கைக்கோளை அமைச்சிருக்காங்க. இதை பெருமையாக சொல்லியிருக்காங்க. அடுத்தது இங்கே ஒரு பாக்ஸ் கண்டென்ட் கொடுத்துருக்காங்க, நம்ம இதை பார்த்துருவோம். ஏன் எல்லாருமே செவ்வாயை நோக்கி போகிறாங்க அப்படின்னு பார்த்தா, சூரிய குடும்பத்துடைய இரண்டாவது சின்ன கோள் செவ்வாய், பூமியுடைய சகோதரி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது பூமியை ஒத்த மாதிரியே இருக்குது. செவ்வாய்க்கோள்லேயும் வளிமண்டலம் இருக்குது, ஆனால் மிக மெல்லிதான வளிமண்டலம் இருக்குது. செவ்வாய்க்கோளை சிகப்பு கோள் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்னா செவ்வாயுடைய மேற்பரப்பில் இரும்பு ஆக்சைடு அப்படிங்கிறது பரவி காணப்படுது. அந்த இரும்பு ஆக்சைடு சிகப்பு கலராக இருக்கிறதுனால நம்ம இங்கிருந்து பார்க்கும்போது செவ்வாயும் சிகப்பு நிறமாக இருக்குது. குறிப்பாக செவ்வாய் வந்து தன்னைத்தானே சுற்றி கொள்ள எவ்வளோ காலம் எடுத்துக்குது அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரம் முப்பத்தேழு நிமிடங்கள் எடுத்துக்குது. குறிப்பாக இன்னொரு விஷயத்தை சொல்கிறாங்க பாருங்கள், செவ்வாய் ஒரு முறை சூரியனை சுற்றி வர எடுத்துக்கொள்ளும் காலம் ஆறுநூற்றி எண்பத்தி ஏழு நாட்கள். அதாவது செவ்வாயில் ஒரு வருஷம் அப்படிங்கிறது ஆறுநூற்றி எண்பத்தி ஏழு நாட்கள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இப்படிப்பட்ட செவ்வாயே நாமளையும் ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம். நம்ம என்னென்ன காரணத்துக்காக மங்கள்யானம் அனுப்பணும் அப்படிங்கிறதையும் இங்கே கொடுத்துருக்காங்க, அதை நம்ம பார்த்துருவோம். என்னென்ன காரணம் அப்படின்னா, அதாவது இஸ்ரோ வந்து பிற கோள்களுக்கு விண்கலத்தை அனுப்புகிற டெக்னாலஜியை கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அனுப்பியிருக்காங்க. அதாவது நமக்கும் அந்த டெக்னாலஜி தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து வடிவமைச்சு அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் செவ்வாயுடைய மேற்பரப்பை பற்றி ஆராயிறாங்க, செவ்வாயுடைய வளிமண்டலத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ண போகிறாங்க. செவ்வாய் கிரகத்தில் உயிர்கள் வாழ்ந்துச்சா இல்லை எதிர்காலத்தில் வாழ முடியுமா அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணுறதுக்காகவும் நம்ம மங்கள்யானை அனுப்பியிருக்கோம். அடுத்தது வேற என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா சந்திரனை பற்றி கொடுத்துருக்காங்க. சந்திரன் பூமியிலிருந்து மூன்று லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தொலைவில் வந்து அமைஞ்சிருக்கு. குறிப்பாக சந்திரனுடைய விட்டம் எவ்வளோன்னு பார்த்தா மூவாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலு கிலோமீட்டர்கள். இதை மட்டும் நம்ம நோட் பண்ணிட்டா போதும். அடுத்தது இன்னொரு பாக்ஸ் கண்டென்ட் இருக்குது, நம்ம அதை பார்க்கல, இப்போ அதை பார்த்துருவோம். என்ன பாக்ஸ் கண்டென்ட் அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், கலாம் சாட். கலாம் சாட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சின்ன ஒரு செயற்கைக்கோள். அதாவது உலகத்திலேயே மிகச்சிறிய ஒரு செயற்கைக்கோளை வந்து கலாம் சாட்டு தான். எவ்வளோ வெயிட்டுன்னா அறுபத்தி நாலு கிராம். இதை யார் உருவாக்கியிருக்காங்கன்னா நம்ம தமிழ்நாட்டைச் சேர்ந்த பள்ளி மாணவர்கள் உருவாக்கியிருக்காங்க. யாருன்னு பார்க்கும்பொழுது தமிழ்நாட்டில் கரூர் அந்த டிஸ்ட்ரிக்டில் பள்ளப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் திரு ரிபாத் சாரூக் அப்படிங்கிற ஒரு மாணவர் தலைமையிலான மாணவர்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த கலாம் சாட் அப்படிங்கிற அறுபத்தி நாலு கிராம் கொண்ட ஒரு உலக மிகச்சிறிய செயற்கைக்கோளை உருவாக்கியிருக்காங்க. இதை நாசா இரண்டாயிரத்தி பதினேழில் ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி விண்வெளிக்கு அனுப்புனாங்க. இந்த செய்தியை முக்கியமாக கவனிச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம எதை பார்க்க போகிறோம்னா நாசாவை பற்றி பார்க்க போகிறோம். நாசா மிகப்பெரிய நிறுவனங்க. நாசாவின் தலைமையிடம் எங்கே இருக்குன்னா வாஷிங்டனில் இருக்குது. நாசா எப்போ உருவாக்கப்பட்டுச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் அக்டோபர் ஒன்றாம் தேதி உருவாக்கப்பட்டுச்சு. நாசாவுக்கு ஒரு கிளை மட்டும் கிடையாது, நாசாவுக்கு மொத்தம் பத்து மையங்கள் இருக்குது. எத்தனை மையங்கள் இருக்குங்க? நாசாவுக்கு மொத்தம் பத்து மையங்கள் இருக்குது. இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நாசா இந்த அளவுக்கு ஃபேமஸாக காரணம் என்னென்னா அவங்கெல்லாம் போட்ட ப்ராஜெக்ட் தான். அவங்க போட்ட ப்ராஜெக்ட் தான் அவங்களுடைய வெற்றிக்கு காரணம். என்னென்ன ப்ராஜெக்ட் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தா மெர்க்குரி, ஜெமினி, அப்போலோ போன்ற பல்வேறு விதமான ப்ராஜெக்டை போட்டிருக்காங்க. இதில் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது அப்போலோ ப்ராஜெக்ட். ரொம்ப ரொம்ப முக்கியமான ப்ராஜெக்ட். என்ன காரணம் அப்படின்னா நிலவுக்கு நிலவுக்கு மனுஷங்க போய் காலை வச்சதே இந்த ப்ராஜெக்ட் வழியாக தான் காலை வச்சாங்க. குறிப்பாக அப்போல்லோ அப்படிங்கிறது பார்த்தா மொத்தம் பதினேழு திட்டங்களை கொண்டது. மொத்தம் பதினேழு ராக்கெட் அமைச்சிருக்காங்க. இந்த பதினேழில் அப்போல்லோ எட்டு, அப்போல்லோ பதினொன்று தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ராக்கெட்டுகள். ஏன்னா அப்போல்லோ எட்டு அப்போல்லோ எட்டில் மனுஷங்களை பூமியிலேருந்து கூட்டிகிட்டு போய் நிலவை ரவுண்ட் அடித்து நிலவுக்குள்ளே இறங்காமல் நிலவை ரவுண்ட் அடிச்சுட்டு திரும்பவும் பூமிக்கு வந்துட்டாங்க. இது எதுலன்னா அப்போல்லோ எட்டில். அதுவே அப்போல்லோ பதினொன்றில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மனுஷனை கூட்டிகிட்டு போய் நிலவில் காலடியே வைக்க வச்சுருக்காங்க. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் ஜூலை இருபதாம் தேதி மூன்று பேர் அப்போல்லோ பதினொன்றில் போகிறாங்க. யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், Neil Armstrong, Buzz Aldrin, Michael Collins, இந்த மூன்று பேரும் போகிறாங்க. இதில் நீல் ஆம்ஸ்ட்ராங் இவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நிலவில் காலடி எடுத்து வைத்த மனிதர். இந்த ஒரு சாதனையை நிகழ்த்த காரணமான திட்டம் அப்போல்லோ திட்டம். அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இஸ்ரோவுக்கும் நாசாவுக்கும் இப்போ ரிலேஷன்ஷிப் உருவாகியிருக்கு, அதை கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா இஸ்ரோவும் நாசாவும் இப்போ இணைஞ்சு நிசார் அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்டில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நிசார் அப்படின்னா NASA ISRO synthetic aperture radar அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட். அதாவது நம்ம பூமியை வந்து கண்காணிப்பாங்க. குறிப்பாக ஒரு எட்டு நாளுக்கு ஒரு முறை பூமியில் எந்தெந்த மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத கண்காணிச்சுட்டே இருப்பாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்ட். அதை வந்து நாசாவும் இஸ்ரோவும் இப்போ சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது இங்கே யாரை பற்றி கொடுத்துருக்காங்க அப்படின்னா நாசாவில் இந்தியர்கள் வந்து என்னென்ன பணிபுரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. நாசாவில் பொதுவாக இரண்டு இந்தியர்கள் வந்து பணியாற்றியிருக்காங்க. ஒன்று டைரெக்டாக இந்தியர் யாருன்னா கல்பனா சாவ்லா, இன்னொன்று யாருன்னா இந்திய வம்சாவளி யாருன்னா சுனிதா வில்லியம்ஸ். இந்த ரெண்டு பேரை பற்றியும் நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துக்கலாம்.
கல்பனா சாவ்லா எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவங்கன்னா பஞ்சாப் மாநிலத்தைச் சேர்ந்தவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பிறந்தவங்க. இவங்க நாசாவில் எப்போ சேர்ந்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் சேர்ந்தாங்க. இவங்க குறிப்பாக முதல் முறையாக விண்வெளிக்கு எப்போ போனாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் கொலம்பியா விண்வெளி திட்டம் அப்படிங்கிற திட்டத்தின் வழியாக முத முதல்ல விண்வெளிக்கு போகிறாங்க. அப்போ என்ன பட்டத்தை வாங்குறாங்க பாருங்கள், முதல் முதல்ல விண்வெளிக்கு சென்ற முதல் இந்திய வீராங்கனை அப்படிங்கிற ஒரு பெருமையையும் கல்பனா சாவ்லா வாங்குறாங்க. குறிப்பாக இவங்க பார்த்தோம்னா விண்வெளியில் பூமியின் சுற்றுவட்ட பாதையில் பத்து புள்ளி நாலு மில்லியன் மைல்கள் வந்து பயணம் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே விண்வெளியில் வந்து தங்கியிருந்திருக்காங்க. இப்படிப்பட்டவங்க இரண்டாவது கொலம்பியா விண்வெளி பயணத்தின் போது வெடி விபத்து ஏற்பட்டு இறந்துட்டாங்க. அடுத்தது பார்த்தா சுனிதா வில்லியம்ஸ். சுனிதா வில்லியம்ஸ் வந்து இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க. இவங்க நாசாவில் எப்போ சேர்ந்தாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் வந்து சேர்றாங்க. குறிப்பாக இவங்க பன்னாட்டு விண்வெளி நிலையத்திற்கு ரெண்டு முறை போயிட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய சாதனை பண்ணியிருக்காங்க. விண்வெளியில் நீண்ட தூரம் நடந்த பெண் அப்படிங்கிற சாதனையை ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்து இவங்க படைச்சாங்க. குறிப்பாக பார்த்தா ஐம்பது மணி நேரம் நாற்பது நிமிஷம் விண்வெளியில் நீண்ட தூரம் வந்து நடந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க இப்போ இப்பையும் வந்து நாசாவில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. குறிப்பாக நாசா வந்து செவ்வாய்க்கு மனிதர்களை அனுப்பணும் அப்படின்னு ஒரு ப்ராஜெக்ட் போட்டுட்ருக்காங்க. அந்த ப்ராஜெக்டில் இவங்களும் வந்து இடம்பெற்றிருக்காங்க. அவ்வளோதாங்க இந்த பாடத்தில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸை பார்த்தாச்சு. அடுத்து நம்ம புக் பேக் கொஷினை பார்ப்போம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பின் வருவனவற்றுள் எது வான்பொருள்? வான்பொருள்னா மூன்றுமே வான்பொருள் தான். இரண்டாவது கேள்வி, மங்கள்யான் டேஸ்க்கு அனுப்பப்பட்டது. எதுக்குங்க அனுப்பப்பட்டது? செவ்வாய்க்கு அனுப்பப்பட்டது. மூன்றாவது கேள்வி, சந்திராயன் ஒன்று விண்ணில் செலுத்தப்பட்ட நாள் எப்போ அனுப்புனாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்டு அக்டோபர் இருபத்தி ரெண்டில் அனுப்புனாங்க. மூன்றாவது கேள்வி, சிகப்புக்கோள். சிகப்புக்கோள் என அழைக்கப்படுவது செவ்வாய். காரணம் இரும்பு ஆக்சைடு. ஐந்தாவது கேள்வி, ராக்கெட்டில் பயன்படுத்தப்படும் தத்துவம் என்னப்பா? நியூட்டனுடைய மூன்றாம் விதி. அடுத்து ஆறாவது கேள்வி, கிரையோஜெனிக் எரிபொருள் எந்த வெப்பநிலையில் சேகரித்து வைக்கப்படும்? முன்னாடியே பார்த்தாச்சு, மிக குறைந்த வெப்பநிலை. அடுத்து ஏழாவது கேள்வி, நாசாவின் எந்த திட்டம் முதன் முதலில் மனிதர்களை நிலவுக்கு அனுப்பியது அப்படின்னா அப்பல்லோ எட்டு திட்டம். அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. விண்மீன்களை பற்றியும் கோள்களை பற்றியும் படிக்கும் அறிவியல் பிரிவுக்கு பிரபஞ்சவியல் அப்படின்னு ஒரு பேர், இல்லைன்னா வானியல் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இரண்டாவது கேள்வி, சூரியன் பால்வெளி விண்மீன் திரளை சார்ந்தது. மூன்றாவது கேள்வி, செவ்வாய் கோள் ஆறுநூற்றி எண்பத்தி ஏழு நாட்களுக்கு ஒரு முறை சூரியனை சுற்றி வருகிறது. நான்காவது கேள்வி, பிற கோள்களுக்கு விண்கலனை அனுப்பும் முதல் இந்திய விண்வெளி திட்டம் என்னப்பா? மங்கள்யான் தான், ரெண்டாயிரத்தி பதிமூணில் அனுப்புனாங்க. ஐந்தாவது கேள்வி, நிலவின் மேற்பரப்பில் நடந்த முதல் மனிதர் யார்ப்பா? Neil Armstrong. அடுத்தது சரியா அல்லது தவறா என கூறுக. முதல் கேள்வி, சூரியன் மற்றும் இதர வான்பொருட்கள் சேர்ந்து சூரிய குடும்பத்தை உருவாக்குகின்றன. கரெக்டு தான்.
இரண்டாவது கேள்வி, சந்திராயன் ஒன்று ஸ்ரீஹரிகோட்டா விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து விண்வெளி ஏவப்பட்டது. கரெக்டு தான். மூன்றாவது கேள்வி, செவ்வாய்க்கோள் சூரிய குடும்பத்தில் உள்ள மிகச்சிறிய கோளாகும். தப்பு. சூரிய குடும்பத்தில் இரண்டாவது மிகச்சிறிய கோள். நான்காவது கேள்வி, பிஎஸ்எல்வி மற்றும் ஜிஎஸ்எல்வி ஆகியவை இந்தியாவின் புகழ்பெற்ற செயற்கைக்கோள் ஆகும். கரெக்டு தான், ஆமாம். ஐந்தாவது கேள்வி, ராக்கெட்டின் இயக்கு பொருள்கள் திண்ம நிலையில் மட்டும் காணப்படும். தப்பு. திரவ நிலையிலும் இருக்கும், திண்ம நிலையில் இருக்கும், தாழ் வெப்பநிலையிலும் இருக்கும். அடுத்தது பொறுத்துக. சந்திராயன். சந்திராயன் எங்கே அனுப்புனாங்க? சந்திரனுக்கு அனுப்புனாங்க. மங்கள்யான் எதுக்கு அனுப்புனாங்க? செவ்வாய்க்கு அனுப்புனாங்க. கிரையோஜெனிக் அப்படிங்கிறது எரிபொருள். அப்போலோ எட்டு எதனோடு தொடர்புடையதுன்னா முதன் முதல்ல மனிதர்களை நிலவுக்கு அனுப்பிய திட்டம். அப்போலோ பதினொன்று முதன் முதலில் மனிதர்களை நிலவில் தரையிறங்க செய்த திட்டம். இந்த வீடியோ மேக் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு. அதனால் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு விடுங்கப்பா. அது மட்டும் இல்லை, நம்ம சேனலில் இது மாதிரி நல்ல நல்ல கண்டென்ட்லாம் போடுறோம். ஆனால் அது யூடியூப் ரெக்கமெண்டே பண்ண மாட்டேங்குது. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது படிச்சுக்கிட்டு இருந்தால் மறக்காமல் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கப்பா, சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் நிறைய டாப்பிக்கில் வீடியோ போட்டிருக்கோம். எல்லாத்தையுமே இப்போ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு என்ன வீடியோ வேண்டுமோ அதை வந்து கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா? சரிங்க, இதே மாதிரி ஒரு சிறந்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.